ಈ ಆಯಿಲಲ್ಲೇ கொட்டுது முடி கொட்டாமே இருக்கும்.
ஓகே.
பின்ன கொட்டு போய் முடி சின்ன வயசுல ஆ முடி பின்னே வரும்,
ஓகே. நார்மல் க்ரோத்தை விட பார்த்தீங்கன்னா 3-4 இன்ச் எக்ஸ்ட்ரா வளரும்ன்றீங்க.
எக்ஸ்ட்ரா வரும். அது ஒரு மாசத்துல.
இந்த மாதிரி இருக்கிற ஹேர் க்ரோத் ஆயிலை வச்சு நிறைய வீடியோஸ் வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆயிலை வச்சு நிறைய ஸ்கேமுமே நடந்துகிட்டு இருக்குது. இதில் எது உண்மை பொய் நமக்கு தெரியல. அதனால் இந்த ஹேர் க்ரோத் ஆயில் தயாரிக்கிற ஊருக்கே போயிட்டு நம்ம எது உண்மைன்னு சொல்லி தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த இந்தியாவிலேயே ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஆதிவாசி ஹெர்பல் ஆயில் வந்து ரியலாக ஒரிஜினல் ஆயிலாக வந்து எங்கே மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக வந்தோம்ல. ஸோ ஃபைனலி வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகா ஸ்டேட்டில் வந்து ஹுன்சூர் அப்படின்ற தாலுக்கால தான் வந்து அது மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரோ வந்து நம்ம மீட் பண்ணிட்டு அவங்க யாருன்னு சொல்லி உங்களுக்கு இன்ட்ரோ தரேன். Hi bro.
Hello, வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்களோட பேர்?
வினேஷ்
ஸோ இப்போ அவங்களோட வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலோட பெனிஃபிட்ஸ் என்ன, அதை அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை நம்ம உள்ளே போய் பார்த்துக்கலாம். ஓகேவா?
சார். இதுதான் அது ஆயில்.
ஓகே
இது நாங்கள் பண்ணுறோம் சொந்த oil, Adivasi Kasturi herbal hair oil.
okay.
இது
இது வந்து உங்களோட பிராண்ட் நேம். ஓகேவா?
ஆ பிராண்ட் நேம் நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓகே. ஆக்சுவலி நம்ம இந்தியாவிலே வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அந்த ஆயில் தான் இது.
ಈ ஆயிலில் கொட்டுது முடி கொட்டாமே இருக்கும்.
ஓகே
பின்ன கொட்டு போய் முடி சின்ன வயசுல ஆ முடி பின்னே வரும்.
ஓகே. பின்ன வரும்.
50 வயசு உள்ளே இருந்தால் முடி வரும்.
ஓகே
பின்ன லேடிஸுக்கு முடி வளராது.
ஓகே.
லேடிஸ்க்கு ஒரு மாசத்துல 3-4 இன்ச்சு முடி வளரிட்டி வரும் சார்.
எக்ஸ்ட்ரா வளரும்.
ஆ எக்ஸ்ட்ரா வரும்,
நார்மல் க்ரோத்தை விட பார்த்தீங்கன்னா 3-4 இன்ச் எக்ஸ்ட்ரா வளரும்ன்றீங்க ஒரு மாசத்துல.
எக்ஸ்ட்ரா வரும். அது ஒரு மாசத்துல. இது குப்பி கோர்ஸ் பண்ணணும்.
ஓகே. ஓ
இது ஆம்பளைக்கு இருந்தால் ஒரு குப்பி யூஸ் பண்ணணும் 3 மாதம்.
ஓகே
3 மாதம் நீங்கள் ஒரு ஆம்பளை யூஸ் பண்ணுனா பின்னே வாங்கணும் போடணும் இருக்காது சார்.
ஓகே. இந்த ஆயிலில் வந்து கெமிக்கல் ஏதாவது மிக்ஸ் பண்ணுறீங்களா? இது எப்படி ஆக்சுவலி நீங்கள் தயாரிக்கிறீங்க?
ಈ ಎಣ್ಣೆಯಲ್ಲಿ சார் நாங்கள் pure coconut oil, coconut oil പിന്നെ ಬಾದಾಮಿ ஆயில், அதில் 101 ஜாதி ಗಿಡಮೂಲಿಕೆ நாங்கள் விட்டுட்டு நாங்கள் சொந்த பண்ணுறோம்.
okay இவங்க எல்லாருமே கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கிற ஹுன்சூர்ன்ற வில்லேஜில் வாழ்ந்துட்டு வர ஆதிவாசிஸ் தான். தங்களோட வாழ்வாதாரத்துக்காக ஹண்டிங் பண்ணி வாழ்ந்துட்டு வந்தாங்க. பட் நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் அதை பேன் பண்ணதால ஹண்டிங் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்க பாரம்பரியமாக யூஸ் பண்ண ஹேர் ஆயிலை சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டில் இருக்கிற மூலிகைலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு தலைக்கான ஹேர் ஆயிலை வந்து அவங்க ரெடி பண்ணி சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ஹேர் ஆயிலை வந்து முடி வளர்கிறதுக்கு தேவையான விட்டமின்லாம் இருக்கிற மூலிகை செடிகளை ஆட் பண்ணுறதால இதோட ஹேர் க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குன்றதை வந்து அவங்க பயங்கரமாக டிமாண்ட் பண்ணுறாங்க.
ஒரு 2 வருஷம் குழந்தைகளுக்கு போடலாம். ಈ எண்ணெய் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
நாங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறோம் எண்ணெய்.
ஓகே.
நான் டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு இது ஏன் முடி, இது ஒரு வருஷம் 2 மாசத்தின் முடியுது.
ஓ, நார்மலாக இருந்து இவ்வளோ லென்த்து உங்களுக்கு வளர்ந்துருக்கு.
ஒரு வருஷம் 2 மாசத்தின் முடி நான் யூஸ் பண்ணுறேன்.
நீங்கள் மட்டும்தான் இங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை உங்கள் ஃபேமிலியில் அந்த மாதிரி வேறு யாராச்சும்?
ஃபேமிலியாக இல்லை சார், ஊர் எல்லா ஆளுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
ஓ, எல்லாருக்குமே இந்த அளவு லென்த்தி தான் இருக்கா?
லென்த் இருக்கு சார். பாருங்க சார்.
ஆ.
55 வயசு.
ஓகே.
55 வயசுந்து ஆனது. பின்ன ஆம்பளை போடலாம், பொம்பளைகள் போடலாம், குழந்தைகளுக்கு போடலாம், எல்லாரும் போடலாம்.
<laughs> ஆ ஆ
ஷைனிங் ஆகிட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு முடி வரும்.
இதெல்லாம் எவ்வளோ நாளில் உங்களுக்கு க்ரோ ஆயிருக்கு நார்மல்ல இருந்து இவ்வளோ லென்த்துக்கு?
இது ஒரு வருஷம், ஒரு வருஷம், ஒரு வருஷம் 5 மாதம் இங்கே தான்
ஓகே. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்குள்ளே வந்து இந்த அளவுக்கு க்ரோ ஆயிருது.
க்ரோ ஆயிரும்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இது ஒரிஜினல் முடியா டூப்ளிகேட்டான்னு டவுட் இருக்கும். ஓகேங்களா? எனக்கும் அந்த டவுட் இருக்குது. நான் லைட்டாக செக் பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கங்க, ஒரிஜினல் தான் எல்லாமே, ஒரிஜினல் தான்.
<laughs> ஸோ ஆக்சுவலி வந்து இந்த ஹேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயரில் வந்து வளர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாரோடதுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹேர் தான். இந்த ஆயிலோட காஸ்ட் வந்து எவ்வளோ வருது?
ಈ ஆயிலோட காஸ்ட்டு 1500 ரூபாய் ஆகும்.
ஓகே, 1500 ரூபா சொல்கிறீங்க.
ஆ,
பட் நான் என்னன்னா ஆக்சுவலி இதே சேம் ஃபோட்டோஸ்லாம் போட்டு ஆன்லைனில் பார்த்துருக்கேன், 200 ருபீஸ்க்குலாம் கிடைக்கிது. பட் இது நீங்கள் 1500 சொல்கிறீங்களே.
ஆன்லைனில் எது ஆயில் இருந்தாலும் அந்த ஆயில் அல்ல. மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட், இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் fake product.
Okay ஓகே
direct call பண்ணி வாங்கிக்கோங்க. எனக்கு ஆன்லைனே தெரியாது.
ஓகே
டைரக்ட் கால் பண்ணுங்கன்னா, இதே நம்பரில் டைரக்ட் கால் பண்ணுங்கன்னா வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி கொடுக்குறோம்.
ஓகே.
டவுட் இருந்தால் வீடியோ கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க.
ஓகே.
எண்ணெய் வேணுமானா ಈ நம்பரில் கால் பண்ணுங்க.
இப்போ நம்மளோட சேனல்லேருந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ் பார்த்து உங்ககிட்ட ஆர்டர் பண்ணலாம். ஓகேங்களா? ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா இந்த ஆயிலுக்கு வந்து ஏதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து உங்களால் பெனிஃபிட் பண்ணி தர முடியுமா?
தருவேன் சார். சார், ನಿಮಗೆ கஸ்டமரு கால் பண்ணீங்கன்னா நம்ம தமிழ் கஸ்டமருக்கு 200 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன்.
ஓகே
பின்ன டெலிவரி சார்ஜ் நான் ஃப்ரீ கொடுக்குறேன் சார்.
ஓகே ஓகே
1300 ரூபாய்க்கு நான் வீட்டுக்கு அனுப்பி கொடுக்குறேன். கேஷ் ஆன் டெலிவரி நான் அனுப்பி கொடுக்குறேன்.
ஓகே
எண்ணெய் வந்துச்சுன்னா வீட்டுக்கு காசு கொடுத்துட்டு எண்ணெய் வாங்கிக்கோங்க.
ஓகே. அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் நீங்கள் பண்ணி தரீங்க கரெக்டாக?
ஆ,
இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க. உங்ககிட்ட வந்து இதை நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன், யூஸ் பண்ணும்போது எனக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
3 மாதம் அப்புறத்தில் ரிசல்ட் கிடைக்கலன்னா பாட்டிலுக்கு வீடியோ கால் பண்ணி காணிக்கணும். அது காணிக்கணும், நான் சொல்யூஷன் கொடுக்குறேன்.
ஓகே
சொல்யூஷன் கொடுக்குறேன். சொல்யூஷன் ஆகலைன்னா புது ஆயில் அனுப்பி கொடுக்குறேன். அதுவும் ஆகலைன்னா 1300 எண்ணெய் விலை, 300 ரூபாய் கொரியர் சார்ஜ் கட் செய்துட்டு 1000 ரிஃபண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
அப்புறம் எங்கள் சைட்லேருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ இந்த ஹேர் க்ரோத்துன்றது வந்து இந்த ஆயில் எடுக்கிறதால மட்டும் கிடையாது. நீங்கள் எடுக்கிற ஃபுட் இன்டேக், உங்களோட ஹெல்த், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து தான். ஸோ இந்த ஆயில்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆடானா இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. நீங்களும் இந்த ஆயிலை யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்பிளேல உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. கால் பண்ணி Enquiry பண்ணி உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க.